தெய்வ திருமேனிகளை காட்சி பொருளாக வைத்து கேவலப்படுத்தக்கூடாது என்பதுதான் என் நோக்கம் என்று முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் தெரிவித்துள்ளார். திருச்சியில் ஆன்மீக அமைப்புகளின் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசிய சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல், திருச்சியில் நடத்தப்பட்ட ஆன்மீக அமைப்புகளுக்கான ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் 40 அமைப்புகள் பங்கேற்றுள்ளன. அரசியல் சார்ந்த ஆன்மீக அமைப்புகளாக இருந்தாலும் அனைவரையும் ஒருங்கிணைப்பதுதான் நோக்கம். என் பணிக்காலத்தில் துறை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியவில்லை. நாடு முழுவதும் உள்ள 3.5 லட்சம் சுவாமி திருமேனிகளை பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியதை அரசு தரப்பில் இதுவரை செய்யவில்லை. தொல்லியல் துறையினரும் பழமையான வரலாற்று ஆதாரங்களை திரட்டி பதிவு செய்வதில்லை. திருவெண்காடு கோவிலில் புதைந்து கிடந்த திருமேனிகள் 1925, 1951ஆம் ஆண்டுகளில் மீட்கப்பட்டு தஞ்சாவூர் கலைக்கூடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. சென்னை அருங்காட்சியகத்தில் அர்த்தநாரீஸ்வரர் திருமேனியை காட்சி பொருளாக வைத்துள்ளனர். முன்னோர்கள் படையெடுப்பு காலகட்டங்களில் தெய்வங்களின் உலோக திருமேனிகளை மண்ணில் புதைத்து வைத்தனர். தமிழகம் உட்பட பல கோவில்களில் கொள்ளையடிக்கப்பட்ட 35 தெய்வ திருமேனிகள் விக்டோரியா அண்ட் ஆல்பர்ட் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை மீட்டு கொண்டு வர அரசிடம் சக்தி இல்லை என்று வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவில் கொள்ளையடிக்கப்பட்ட 1414 விக்கிரகங்கள் வாஷிங்டனில் உள்ளன. விக்கிரகங்களை கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு விற்ற சுபாஷ் சந்திர கபூரை 2012 பிடித்து கொடுத்தேன். மீட்கப்பட்ட தெய்வ திருமேனிகள் மக்கள் வழிபாட்டு கோவில்களில் ஒப்படைக்கப்படவில்லை. அரசு அதிகாரிகளிடம் இது பற்றி எடுத்து கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நீதிமன்றத்தை நாட வேண்டி இருக்கிறது. நம் தெய்வ திருமேனிகளை காட்சி பொருளாக வைத்து கேவலப்படுத்தக்கூடாது என்பதுதான் என் நோக்கம். முதல்வரிடம் உள்ள தனி நபர்களின் 100 கோடி ரூபாய் நிதியை கொண்டு இடிந்து கிடக்கும் 150 கோவில்களை புனரமைக்க வேண்டும் என்று பொன் மாணிக்கவேல் கேட்டுக்கொண்டுள்ளார்.